ஓம் முருகா மேட்ரிமோனி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ரமணி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 36 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் போயர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா +2 வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதனால் வீட்டில் தான் இப்போதைக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு முறைப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய NS நகரில் தான் இப்போதைக்கு வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு வசதின்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு சொந்த வீடு இல்லாமல் 2 பக்கெட்டு ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்துட்டு 10 லட்ச ரூபாய் பணம் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு ஒரே ஒரு ஆண் வாரிசு தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய பையனும் வந்துட்டு இப்போதைக்கு கல்லூரியில் சேர்த்து விட்டு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் காலேஜ் முடித்ததுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னாக்க இவங்க வந்துட்டு கடைசி வரைக்கும் தனியாக இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால தனக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இவங்க மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவருக்கு வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுடைய மாப்பிள்ளையாக வரக்கூடிய நல்ல துணை தேவைன்னு கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் முழுக்க அமுச்சு விட்டீங்க அப்படின்னா மணமகள் சைடு உங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா லட்சுமி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 43 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கடக ராசி, ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணிட்டு இப்போதைக்கு முறுக்கு வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்க மணைப்பாறை பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால தன்னை மாதிரியே ஏதோ ஒரு வேலைக்கு போகிற கணவர் தேவை. அப்படி இல்லைனாக்க தனக்கு முறுக்கு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தன்னுடைய பிஸ்னஸை முன்னெடுத்து பண்ணக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஜாதி வந்துட்டு தடை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வயதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. 50 வயசு முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சாலும் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைட்லேருந்து அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.